அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசி அன்பர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது, அவர்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், குடும்பம், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இந்த மாதிரி அனைத்து விஷயத்துலையுமே என்னென்ன பலன்கள் தரப்போகிறாங்க, என்னென்ன பாதகமான விளைவுகளை இந்த ஆனி மாதம் உண்டு பண்ண போகிறது அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே சாதிக்கக்கூடிய திறன் பெற்று நீங்கள் விளங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனி மாதமானது நன்மையான மாதமாகவே உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் மூன்றாவது இடத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். நினைத்ததை நிறைவேற்றிக்கொள்ள வாய்ப்புகளும் அமையப்பெறும். இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் ஜூன் 19ஆம் தேதி முதல் வக்ரம் அடைகிறதுனால நெருக்கடிகளும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். கூட்டுத்தொழில் லாபம் அடையும். தம்பதியர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உடல்நிலை சீராகும். குரு பகவானினுடைய பார்வை ஆயுள் ஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய்களும் விலக ஆரம்பிச்சிடும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கப்பெறுங்க. புதிய இடம், வாகனம் வாங்குவது அப்படின்னு செலவுகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சற்று அதிகரிக்கலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதனைகள் புரியக்கூடிய காலகட்டமாகவே இருக்கப்பெறும். நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே சாமர்த்தியமாகவே நடந்து கொள்வீங்க. உங்களுக்கு இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைய பெறப்போகிறதுங்க. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரித்த சனி பகவான் ஜூன் 19ஆம் தேதி முதல் வக்ரமடைகிறதுனால இதுவரைக்கும் இருந்து வந்த பலதரப்பட்ட நெருக்கடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கை மறைக்க நினைத்தவர்களின் செயல்கள் பலிக்காமலும் போகலாம். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதித்து கொள்வீங்க. முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் பூமி, இடம் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. சிலர் புதிய வீடு கட்டுவீங்க. கடந்த கால நெருக்கடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். வழக்கு உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. ஐந்தாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவானால் எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு வந்து சேரும்.
பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய வாகனம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். மாணவர்களினுடைய கனவு நினைவாகும். கூட்டு தொழில் இனி லாபத்தை நோக்கி செல்லும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தடைகளை தாண்டிய வெற்றிகளை நீங்கள் பெறப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆணியில் பெரும்பாலும் நெருக்கடிகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான், 2ல ராகு, 8ல கேது, 4ல குரு அப்படின்னு கிரகங்கள் நெருக்கடி ஏற்படுத்தி வரக்கூடிய நிலையில 3வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் முயற்சிகளை வெற்றியாக்க செய்வார், செயல்களை லாபமாக்குவார், வருவாயை அதிகரிப்பார். 5வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் எதிர்பார்த்த பணவரவை கொண்டு வந்து சேர்ப்பார், பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்குவார். ஜூன் 19 முதல் சனி பகவான் வக்ரம் அடைகிறதுனால அவரால் உண்டான சங்கடங்கள் விலக ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்க பெறும். தைரியமாக செயல்பட தொடங்குவீங்க. குருவின் பார்வைகள் அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்க பெறும். செல்வாக்கு வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய சொத்து, வாகனம் அப்படின்னு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கப்பெறுங்க. அரசு வழியிலான முயற்சிகள் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். எதிர்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக விலக்கவும் ஆரம்பிச்சிடும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தை மனதில் கொண்டு திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அடுத்தவர்களுக்கு உதவ போய் அதனால் அவதிப்பட நேரலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் பணிபுரியக்கூடிய இடத்துல ஆயுதங்களை கையாளும் போதும் கவனமாக இருக்க பாருங்க. செலவுகள் அதிகரிக்கும். மனதில் இருந்த உற்சாகமும் குறைய ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த உத்தியோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பணம் கைக்கு வர கொஞ்சம் தாமதமாகலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியில் ஏதேனும் பணம் வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் கூட அதுவும் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய பணியிடத்தில் அலைச்சலையும் வேலை பளுவையும் சந்திக்க நேரிடும். சிலருக்கு இடமாற்றம் விருப்பம் இல்லாத இடமாற்றம் உண்டாவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமையும் ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு உதவிகளை செய்யும் பொழுது சற்று கவனமாக இருப்பது நல்லது. செலவுகள் அதிகரிக்கலாம். வீண் கவலைகளும் உண்டாக பெறலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகளும் கிடைக்க பெறலாம். வாடிக்கையாளர் தேவையை அறிந்த பொருட்களை அனுப்பி அவர்களின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்தில் நல்ல பெயர் பெறுவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். பிள்ளைகள் விரும்பக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. அதே மாதிரி வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்குறது, புதுப்பிக்கிறது போன்றவற்றில் ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் சாதகமாக நடந்து முடியும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடைபெறலாம். கலைத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். வாய்ப்புகளும் குவிய ஆரம்பிக்கும். புத்தி சாதுரியத்துடன் கையாள்வதால லாபமான காலமாக அமையக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இனிமையான செய்திகள் தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சுமூகமான முறையில் அணுக வேண்டியதும் அவசியமாகிறது. இது பிரச்சனையை பெரிதாக்காமல் பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி அனைத்து விஷயத்திலையுமே கவனமுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கல்வியில் ஆர்வம் உண்டாக பெறலாம். இருப்பினும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எது நல்லது எது கெட்டது அப்படின்னு உங்களால் யூகிக்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது பிரச்சனைகளும் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்ற அளவுக்கு ஒரு நினைவு வராத அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழப்பமும் உங்களுடைய மனதில் ஏற்படலாம். அதாவது உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய குழப்பம், கோபம், டென்ஷன் இது பார்த்தீங்க அப்படின்னா எது நல்லது எது கெட்டது அப்படின்றத உங்களுக்கு பிரித்து காட்டாத அளவுக்கு உங்களுடைய மூளையை அது மழுங்க செஞ்சிடும். அதனால் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. அதே மாதிரி நீங்கள் புதிதாக ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு வேலை கிடைப்பது அப்படிங்கிறது ஒரு அரிதான விஷயம்தான். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு சிரமம் நிறைந்த ஒரு காலகட்டம். அதனால் உங்களுக்கு உடனே வேலை கிடைப்பது அப்படிங்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கடும் முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்காது. பட் ஆனால் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற தகுதிக்கு ஏற்ற வேலைகள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். இருப்பினும் நீங்கள் அதிகமாக உழைப்பை நாட வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க பாருங்கள்.